ஓம் சாந்தி. இன்று அறிவோமா ஆன்மீகம் பகுதியில் நேர்மறையான வாழ்க்கைக்கான 10 புதிய நம்பிக்கைகள் என்கிற தலைப்பில் பாகம் 3 பார்க்கலாம். நம்பிக்கை 6. வாழ்க்கை என்பது முழுவதுமாக ஏற்றமும் இரக்கமும் நிறைந்திருப்பது ஆகும். எனவே என்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொன்றும் மிக சிறப்பாக சென்று கொண்டிருக்கும் போது மகிழ்ச்சியுடன் இருப்பது சரியானது. அதேபோல் எதிர்மறையான சூழ்நிலைகள் வாழ்க்கையில் வரும்போது மகிழ்ச்சியற்றும் மன அழுத்தத்துடன் இருப்பது சரியானது. உண்மை, ஒவ்வொரு நாளும் நம் வாழ்க்கையில் சூழ்நிலைகள் வேறுபட்டதாக இருக்கிறது. சரியில்லாத ஏதோ ஒன்று தினமும் வாழ்க்கையில் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. எனவே நாம் நிலையான மற்றும் நிலையற்ற என்கிற சக்கரத்தில் அதன் காரணத்தினால் செல்கிறோம். நம் வாழ்க்கையில் வரும் அனைத்து சூழ்நிலைகளையும் இறைவன்தான் கொடுக்கிறார் என்றும், இறைவன் ஒருவரே நமக்கு மகிழ்ச்சியையும் துக்கத்தையும் கொடுக்கிறார் என்றும் சில நேரங்களில் நாம் நினைக்கிறோம். ஆனால் நிகழ்காலத்தில் நாம் செய்கின்ற கர்மத்தின் ஆதாரத்திலும் கடந்த காலத்தில் பல பிறவிகளாக நாம் எடுத்து வரும் கர்மங்களின் அடிப்படையிலும் நிகழ்கால வாழ்க்கையின் நிகழ்வுகளை நாம் உருவாக்குகிறோம் என்று கர்மத்தின் விதி கூறுகிறது. இதில் இறைவனுக்கு எந்தவிதமான பங்கும் கிடையாது. மேலும் அவர் ஒவ்வொரு மனித ஆத்மாவிற்கும் வேறுபட்ட வாழ்க்கை சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுப்பதும் இல்லை. இறைவன் நமக்கு ஞானத்தை மட்டுமே கொடுக்கிறார். அவர் எது நல்ல கர்மம், எது தீய கர்மம் என்பதை கற்றுக் கொடுக்கிறார். இந்த ஞானத்தை வாழ்க்கையில் எவ்வளவு அதிகமாக பயன்படுத்தி அதை சரியாக பின்பற்றுகிறோம், அவ்வளவு மனதில் எப்பொழுதும் மகிழ்ச்சியுடன் இருப்போம். ஒருவேளை ஏதாவது ஒரு சில எதிர்மறை சூழ்நிலை வந்தாலும் கூட அந்த சூழ்நிலையில் நாம் மன அழுத்தம் அடையாமல் நம் மனதில் உள்ள நேர்மறையின் மூலம் அந்த சூழ்நிலையையும் நேர்மறையாக மாற்றிவிடுவோம். மேலும் அதை செய்யும்போது எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்போம். நம்பிக்கை 7. பிறரை பற்றிய கிசுகிசுக்கள் சமூக இணைப்பை அதிகரிக்கிறது. மேலும் நமக்கு சந்தோஷத்தின் அனுபவத்தை கொடுக்கிறது.
உண்மை. கிசுகிசுப்பது பிற மனிதர்களுடைய பலவீனங்களிலும் அவர்களுடைய செயல்களிலும் கவனத்தை செலுத்துகிறது. எங்கே கவனம் செல்கிறதோ அங்கே ஆற்றல் செல்கிறது என்று ஒரு பழமொழி உள்ளது. எவ்வளவு அதிகமாக பிறர் மீது நமது கவனத்தையும் ஆற்றலையும் செலுத்துகிறோமோ அவ்வளவு அதிகமாக நம்முடைய மனதின் நேர்மறை ஆற்றல் குறைகிறது. மேலும் நமது மனதின் படைப்பாற்றலும் திறமைகளும் எதிர்மறையாக பாதிக்கப்படுகின்றன. பிறரை பற்றி அவருடைய முதுகுக்கு பின்னால் பேசுவது அவர்களிடம் எதிர்மறை ஆற்றலை கொண்டு சேர்க்கிறது. மேலும் உறவில் உள்ள நேர்மறை மற்றும் நல்லவைகளுக்கு தீங்கை ஏற்படுத்துகிறது. பிறகு மகிழ்ச்சியின் அனுபவத்திலிருந்து நம்மை வெகு தூரத்திற்கு அழைத்துச் செல்கிறது. நம்பிக்கை 8. பொறாமை சிறப்பாக செய்வதற்கும் அதிகமாக வெற்றி அடைவதற்கும் தூண்டுதல் கொடுக்கிறது. உண்மை. நாம் அனைவரும் தனிப்பட்ட குணங்கள் மேலும் தனி சிறப்புகள் நிறைந்த அழகான ஆத்மாக்கள். ஒருவேளை நாம் வாழ்க்கையில் முன்னேற விரும்பினோம் என்றால் நம்முடைய தனித்தன்மைகளையும் குணங்களையும் ஆழமாக உணர்ந்து வாழ்க்கையின் ஒவ்வொரு கோணத்திலும் அதை பயன்படுத்த வேண்டும். அப்போது முன்னேற்றத்தை அடையலாம். எவ்வளவு அதிகமாக அவற்றை நாம் பயன்படுத்துகின்றோமோ அவ்வளவு அதிகமாக அவை அதிகரித்து கொண்டிருக்கும். மேலும் நம்மை சுற்றி உள்ளவர்களுக்கு நன்மையை ஏற்படுத்துவதோடு மட்டுமல்லாது ஒவ்வொரு அடியிலும் வெற்றியை அனுபவம் செய்வதற்கு உதவி செய்யும். ஆனால் ஒருவேளை நாம் பொறாமை கொண்டு பிறருடைய தனித்தன்மைகள் மற்றும் வெற்றியின் மீது கவனம் வைத்தோம் என்றால் ஒருபோதும் நம்மால் முன்னேற முடியாது. அதே நேரத்தில் ஆன்மீக அளவில் மனதில் ஒரு வெறுமையை அனுபவம் செய்வோம். ஓம் சாந்தி.